சரி,
இவன் நல்லவன், ஆனா இவ அப்படி கிடையாது. இந்த கதையில நீங்க வந்த கதையில உள்ளவன் நல்ல மாப்பிள்ளை, நல்ல இந்த கதையில வர்றவ.
யாரு?
நீங்க சொன்னீங்கல்ல நடிகனார் பட்டபாடு, நல்ல கதைதாமா.
கதை நல்ல கதை தானே?
நரியனார் பட்டபாடு மாது
நாளையும் படுவார் மாது. ஆமா, வேட வந்தா நாகம் வந்துச்சு, நிறைய வந்தது, எல்லாம் வந்தது. பெண்ணு வரலையே.
முடிஞ்சு முடிஞ்சு. அப்ப அந்த பெண்ணு வர்ற அந்த கதையில நல்ல மாப்பிள்ளவன், நல்ல பொம்பளை. இவன் என்ன நினைச்சானா, புருஷனை என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஏண்டி அறிவு கட்டவன், அறிவு கதைக்கு வந்தவன் நீங்க பேச பாருங்க.
அறிவு கட்டுவேன்.
புருஷனை என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
சரி, 3 நாளைக்கு.
விருந்து மருந்து எத்தனை நாள்? விருந்துக்கு வந்தவன 3 நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஐயோ, கதை வேற மாதிரில போகுது.
ஏண்டி மானம் கட்டவன், உங்களை இல்லைங்க வண்டி நாயகா, அந்த கதை இல்லைங்க.
யா கையை பிடிச்சி உடச்ச முடிவேன்.
நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க?
ஊரே சிரிக்குதியா? என்ன கதை அது?
அத கதையில அந்த விருந்துக்கு வந்தவனே உன்னையெல்லாம் ஊர்ல வச்சிருக்கலாமாடி.
3 நாளைக்கு
அந்த கதையில வந்தவளை நீங்க இருக்க வண்டி நாயகா. அந்த கதையில வந்தவளை வழி போக்கு எவ்வளவு நேரம் நிப்பேன்?
பேருந்து வர வரைக்கும் நிப்பேன்.
பேருந்து வர நிப்பேன்ல, அது வரையிலுமாவது அவனை வச்சுக்கணும்னு நினைச்சானா.
ஆமா,
ஏண்டி அறிவு உனக்கெல்லாம் உங்களை இல்லைங்க, கதையில வந்தவளை
யோ அப்படி நினைக்கிறவங்க சொல்லுங்க. நான் என்ன நினைக்கிறேன்?
புருஷனை விருந்துக்கு வந்தவனே பேருந்துக்கு வந்தவனே
என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம், 3 நாளைக்கு வச்சுக்கலாம், பேருந்து வர வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த பெண்ணு நினைச்சா தப்பான பெண் அப்படி உள்ள.
நினைச்சிட்டா நினைச்சிட்டா.
சரி, 6 மாசம் 3 நாள், ஒரு நாளைக்கு வச்சு திங்கலான்னு நரிசு நினைச்சது.
ஏற்கனவே யானைய 6 மாதம், வேடனே பாம்ப அப்படி நினைச்ச நரிக்கு என்ன கிளியும்?
வாய் கழிஞ்சு போச்சு.
இப்படி நினைக்கிறவனுக்கு என்ன கிளியும்? நீங்க தாமா கதையை சொல்லணும். அப்படி நினைச்ச நரி, அப்படி நினைச்ச ஐயா
கொண்டுகிட்டு போவ காலையில வீட்டுக்கு. ஏன் அந்த பாடுபடுத்துறிய? உங்க எல்லாம் குடும்பத்துல வச்சிருக்கலாமா? ஏன் வாயை திறந்தாலே இப்படிப்பட்ட கதை தான் வருமா? நல்ல கதையா வராதா?
கதைகளை தான் பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மர்மீக விதிகளே, மருதக விதிகளே, மாற்றே வரலாகு சுவாமி.
விதி போடல, மதிக்கு வேலையை கொடுக்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. என்னை எவ்வளவு நேரம் நிக்க வச்சு விஷயங்கள் பேசுனாலும் பேச.
ஆமா, இப்படிப்பட்ட விஷயமா நிறைய பேசுவீங்க.
இது மட்டும் இல்ல, நல்ல விஷயங்கள். எப்படி
வேணாப்பா வேணாப்பா, போதும் போதும் போதும். நீங்க நல்ல விஷயம் பேசுறது போதும், கிளம்புற போங்க.
3 மணிக்கு தான் முருகன் வரணும்னு சொன்னாங்க. ஆனா 3:30க்கு என்னுடைய வேண்டுதல் படி 3:30 வரணுமாவது அந்த விவரத்தை உங்கள்கிட்ட பேசணும்
3:30 வரைக்கும் போது நான் இப்படிப்பட்ட கதையெல்லாம் சொல்லணும்னு சொன்னீங்களா நீங்க?
கிடையாது. சுவாரஸ்யப்படுத்துங்க. உங்களுக்காக ஒரு அழகான ஒரு காலங்கண்டு மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அது என்ன காலம் கட்டு கிடேறு கட்டு நின்று இருக்கீங்க?
ஏன் எருமை கண்டு கிடக்கலையா?
யா, அது உனக்கு.
அம்மா அது இல்லம்மா, நல்ல காலம் கண்டு, சிறந்த காலம் கண்டு.
ஓஹோ, காலம் கண்டு குளம் கண்டு குரங்குக்கு ஒப்பாவான்.
அப்ப உங்களுக்கு காலம் கண்டு பார்த்துட்டு மாமா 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 மாமா.
மாப்பிள்ளை பாத்துறீங்களா? சரி, மாப்பிள்ளையோட பேரை சொல்லுங்க, பிடிச்சிருக்கோம்.
ஹலோ,
இது எந்த வகையில நாகரிகம்?
ஏங்க?
ஒரு நாரதர் ஒரு வள்ளிக்கு மாப்பிள்ளை வாழ்ந்துட்டு வர்றோம்.
ஆமா,
அப்ப அதை மதிக்காம நீங்க உள்ள போறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
ஐயே,
என்ன காரணம்
மதிக்காம
சனியன் திரும்ப உள்ள சடை போடுது.
என்ன காரணம்?
மதிக்காம இல்ல.
நான் கேக்குறேன்.
ஏங்க மதிக்காம இல்லைங்க. எங்க அண்ணன் மற்ற வேலைகளை பாக்குறாரு இல்ல, அவரு படுத்து தூங்குறாரு இல்ல, உங்களுக்கு பயந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாருன்னு போய் பார்க்க போனேன்.
இருங்க, இதுக்கு முதல்ல நீங்க போய்
எங்க அண்ணன் இருக்கிற இடத்தையே காணோம், வண்டியும் காணோம், அண்ணனையும் காணோம்.
இருங்க, இதுக்கு முதல்ல நீங்க போய் பாத்துக்கணும். ஏன் இப்ப போனீங்க தெரியுமா?
ஏன்
மாப்பிள்ளை வேற சொன்ன உடனே மாப்பிள்ளை தயாராயிட்டாருன்னு பார்க்க போறீங்க.
எக்கா
ஓஹோ,
ஏன் தெரியுமா?
ஏன் இந்த பாருங்க, அது என்ன தயாரா தாயாரா?
நீங்க தாயாராகிறதுக்கு. இல்லம்மா, காலை போட்டாதான் தாயார்.
காலை எடுத்துட்டா
தயார்னு எழுதி தானாக்கு பதில காலை போட்டா காலை எடுத்தா உங்களுக்கு சௌரியம் எப்படி?
தாயார் தயார். நீங்க காலை போடவே வேண்டாம், போதுப்பா புண்ணியவானே. நீங்க காலை கண்ட இடத்துல போடாதீங்க. இப்போதைக்கு தாயாரா ஆக்கி விடாதீங்க, தயாரா மட்டுமே இருக்கணும். நீங்க பாருங்க.
ஆமா, இப்ப நான் எதுல விட்டேனே தெரியல.
இருங்க, வர வர உங்களுக்கு எதுல விடுறோம்னே தெரியாம விட்டுக்கிட்டு திரியுறீங்க.
பாடலிலே எந்த இடத்துல பாட்டுல விட்டேனே எனக்கு மறந்தே போயிருது. இப்பதான் கேட்டேன், அவனுக்கு தெரியுது விட்டாடா.
அவன் பாத்துக்கிட்டே இருக்கான் உங்க பக்கம்.
ஆமா ஆமா ஆமா
வாமா வாமா வாமா. இல்லை, நான் என்ன பண்றது? விடியற வரைக்கும் இதே கொடுமையா.
மாப்பிள்ளைய பார்த்துக்கமா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்துக்கமா.
மாப்பிள்ளைய பார்த்துக்கம்மா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்துக்கம்மா.
பக்குவமா மாப்பிள்ளைய பார்த்துக்கமா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்துக்கமா.
ஆட்டமாடி.
இருங்கப்பா. உங்க ஐச்சத்துக்கு கூட அளவு இல்லையா?
ஏப்பா ஏன்
அகராதி அதிகப்படியாயிடுச்சு உங்களுக்கு. ஒரு நாரதரை இவ்வளவு பெரிய சபையில ஆடுறீங்க வெக்கலாம.
கடை
ஆடுறதுக்கு பிறந்த ஒரு பொம்பளை நீங்க எதுக்கு ஆடுறீங்க?
ஆடுவதற்காக ஆண்தான் முதலிலே அடியெடுத்தான்.
ஆமா ஆமா,
தில்லையிலே திருக்கூத்தாடினான் சிவபெருமான். கால் மாறி வெள்ளி எம்பத்திலே ஆடினான் சிவபெருமான். ஆம்பளைதான் முதல்ல ஆடணும்.
போதும் போதும், நீங்க ஆட வேண்டாம். எப்படி ஆடுவீங்க? ஒரு நாரதர் தானங்க, சாமியார் சாமியார் மாதிரி நடந்துங்க, சண்டியார் மாதிரி நடந்தீங்க, எப்படி ஆடுவீங்க நீங்க?
ஏன் ஆடுவேன்? உட்கார்ந்து ஆடுவேன். நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நீ பேச்ச நினைச்சிருக்க.
ஆஹா, இன்னொரு பச்சு
பாட்டுக்கு பாட்டு ஆட்டம்.
கொண்டுகிட்டு போறேன்.
பக்குவமா மாப்பிள்ளைய பார்த்துக்கமா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்துக்கமா. ஆட்டமாடி பாட்டு பாடி
ஆட்டமாடி ஆட்டமாடி
பாடி வாழ்ந்து உள்ள இங்கே சுத்துவதே ஆகாதமா. பார்த்து வந்த மாப்பிள்ளையை ஏத்துக்கலாமா?
வாமா வாமா மாலை போடலாமா?
நாடு விட்டு காடு வந்த போதிலும் இந்த நாரதரை பேச்சதையும் கேட்க வேணும். நாடு விட்டு காடு வந்த போதிலும் இந்த நாரதரை பேச்சதையும் கேட்க வேணும். அத்தமாடி பாடி பாடி பாட்டு பாடி காட்டுக்குள்ள ஓட்டு போட்டு அங்கே இங்கே சுத்துவதே ஆகாதமா. பார்த்து வந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கொள்ளமா, அண்ணாத்த ஆடுறா வச்சுக்கோ வச்சுக்கோ, அண்ணாத்தி வெங்கனா வச்சுக்கோ வச்சுக்கோ, அண்ணாத்த ஆடுறா வச்சுக்கோ வச்சுக்கோ, அண்ணாத்தி வெங்கனா வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆட்டோனே குருமாடி திருநா திருவே திருநா திருவே பாண்டியனாரோ கொத்தா கொண்டா எனக்கு பாண்டியனாரோ கொத்தா கொண்டா எனக்கு எங்கிட்ட மோதாதே உங்களுக்கு இழுக்காதே பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு போட்டியில வந்து விட்ட சிங்கம் உள்ளதே சொல்வேன் நல்லதே செய்வேன் வெற்றியே வெற்றி வரும் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆமான்னு
சொல்லி
சாமி ஓட்ட முடிச்சு
பொண்ணு முடிச்சு
நாலு வந்துருச்சு, ஊரு பொண்ணுங்க சேர்ந்து பேசும் நாலு வந்துருச்சு. என்னோட ராசி நல்ல ராசி,
ஒரு
தங்க மகராசி குருமுழுக்க பேசி ஊரு விட்டு ஊரு வந்து
கீதல் பண்ணாதீங்க.
சோறு கட்டு போறதுன்னா தானே தானே நன்னே தானே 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 நன்னே தானே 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 நன்னே தானே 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 தானே. அல்ல மகளம் என்ற
அல்ல
அவரையெல்லாம்
முருகனை மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆனவரு, கல்யாணம் ஆனவரு ரெண்டாம் தரமா அவர் தலையில கட்டி வச்சு உங்க வேலையை முடிச்சிட்டு போலான்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா?
அம்மா கட்டிக்கம்மா,
கல்யாணம் ஆனவர்.
அப்புறம் என்ன?
பழைய புளிதான் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
எப்படி என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா. ஏமா ஏன் வேண்டாங்கிற?
ஏ கல்யாணம் ஆனவருங்க, கல்யாணம் ஆனவங்க நான் ஏன் ரெண்டாவது போகணும்?
நியாயம்.
அழகுல குறவா, அறிவுல குறவா, எதுல குறவு?
எல்லா பெண்களுக்கும் உள்ள ஆசை, எல்லா பெண்களுக்கும். யாரம்மா குறவாக்குற?
எதுல குறைவுனா ஏன் அவரை கட்டிக்கணும்?
நியாயமான ஆசை.
ஆமா,
உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா வேணும்.
என்னது?
இல்ல புருஷன் வந்து எந்த
நீ ஏன் நாரதர் கூட சேர்ந்து ஆங்கில வார்த்தை பேசுற, தமிழ்ல பேசியா?
சரிம்மா கல்யாணம் பண்ணாத மாப்பிள்ளை வேணும்.
ஆமா.
உன்னைய கட்டிக்கிட்டு ஒரு 6 மாசம் சென்று ஒரு வருஷம் சென்று இன்னும் 2 பொண்டாட்டிய கட்டினா என்ன பண்ணுவ?
அதுக்கப்புறம் நீ எங்க போவான்னு கேக்குறாரு. நீ மற்ற யார்கிட்ட போய் நீ எனக்கு கட்டி கொடுன்னு கேட்ப.
அது சரிதான்.
அண்ணங்கிற முறைக்கு அவர்கிட்ட போய் நியாயத்தை சொல்லணும்.
அட போமாங்கிட்டு எனக்கு யாருமா கல்யாணம் இல்ல.
வேட போய் ஏன்னு கேக்குறேன்.
சந்திரனுக்கு 27 கொண்டாட்டி, எனக்கு 52 கொண்டாட்டி, எங்க அண்ணனுக்கு 2000 கொண்டாட்டி, தயாருக்கு 60,003 கொண்டாட்டி.
ஓஹோ.
யாருமா கொண்டாட்டி?
ஐயோ இப்படி கத்தாதீங்க. நீங்க கத்துறீங்கன்னா எனக்கு பதறி வருது.
ஆஹா, ஆமா உண்மைதான்.
ஏன் கடந்து கத்துறீங்க அப்படி? என்ன இந்த பாருங்க.
பதறு பதறத்தான் செய்யும். கதிர் தான் தலை குனிந்திருக்கும்.
ஆனா ஏன் எந்த வார்த்தை சொன்னாலும் அதை புடிச்சுக்கிறீங்க நீங்க?
ஏமா
பதறு இப்படி நீட்டிட்டு இருக்கான்.
என்னது
காத்தடிச்சா டைன் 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 tie.
என்னது என்ன பதறு பதறு?
உனக்காக வேணாம் சொன்னே ஓஹோ இந்த சின்னமே
உனக்காக சொல்லு ஏமா
மனக்கவலை கொள்ளாதே மானின.
மணக்கமலை கொள்ளாத மாநிலத்தில் இயல்புதான்.
என்னம்மா அப்படி மேல விழுந்துடாத, வலிச்சுதான் ஆகணும்.
சூப்பர், அப்படியே இருக்கட்டும்யா. பத்தாயிரம்.
அந்த அம்மா பாடுறப்ப இவர் பாடுறாருங்க.
நான் பாட்டு பாடுறதே இல்ல, அவரு எப்படி பாடுவாரு?
நீ பாடலைக்கு வந்தானே அவர் பாடுறாரு.
கதை பாட்டு பாடினாருல்ல, கதை பாட்டு பாடாம என்ன போய் பதறு பதறு என்ன பதறு?
ஒரு ஆம்பளை ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் பொறுமையா காத்துக்கிட்டே இருப்பேன்.
என்ன பொறுமையா காத்துக்கிட்டு இருக்காங்க?
அதுக்கு மேல இல்லைன்னா வேற பக்கம் தாவ வேண்டியது, பாட்டுக்கு வேற பாட்டுக்கு தாவ வேண்டியது.
சரி பையனை தப வேட படை தப தப
அன்பை கூட்டி, அறிவை கூட்டி, அழகை கூட்டி, பட்டை கூட்டி, பாசத்தை கூட்டி, கல்வியை கூட்டி, செல்வத்தை கூட்டி, அனைத்தும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதான் வேணும் இல்லை. நாளை சூரத்து முறப்பெருமாள் கூட மனுமந்து வைக்காவிட்டால் நான் பிரம்மபுத்திர நான் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சு பண்ண சபதம் சத்தியம் வருகிறேன்.
சத்தி வரேன்னு இப்படி மல்லா கவனத்துல பார்த்தாரு நேரம். அப்புறம் சொல்றேன்னு
அதுக்குதான் நீ இருக்குல்ல.
அதான் திறந்துதான் கிடக்கு.
உன்னை கொண்டுகிட்டு போவேன். என்னது
ஆமா
10 மணில இருந்து இந்த ஜாமான்
இது என்ன நீங்கள் அந்த ஆள் கூட சேர்த்துக்கிறீங்க போல இருக்கு. ஐயா எனக்கு பிடிச்சதா இன்னைக்கு எல்லாமே இப்படி.
உனக்கு
அடே இப்ப மணி வேற 3:30 ஆச்சு. என்ன பண்றது?
பார்த்து வந்த புருஷனை வேற வேணாம். இப்ப புருஷனுக்கு என்ன பண்றது?
இந்த பாரு, இப்ப நான் என்ன புருஷனுக்கு அழைச்சுக்கிட்டு இருக்கேன், நான் பாட்டுக்கு முருகா முருகன்னு காவலை பார்த்துட்டு இருக்கேன்.
கூட்டம் நிறைய இருக்கு.
இப்ப புருஷனுக்கு என்ன பண்ண போறேன்? யாரு கேட்கிற நீ?
எந்த பிள்ளை போய் அப்பன்ட்ட போய் பிள்ளை எனக்கு புருஷன் வேணும்னு கேட்கும்?
அட வேற என்ன, முருகனுக்காக பிறந்து முருகனுக்காக பிறந்து அவரையே சதா சர்வகாலமும் மனதிலேயே நினைத்துக் கொண்டிருக்கேன். அவருக்கு கொடுக்கறது தானே இந்த உயிரே. அப்ப எதுக்கு வேணாம்னு சொன்னேன்? காரணம் இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
பிள்ளை காட்டுல காஞ்சி போய் கிடக்கும் போல.
ரொம்ப அலையும் பொறுக்கு.
இது அவரு சொல்லனா நீ சொல்லி கொடுப்பியா?
இவ்வளவு பேசினவர் அதை கேட்க மாட்டாரா?
அது கண்டிப்பா கேட்பாரு. அப்பா வாயாது தருத்திரம். இந்த மாதிரி பேசுற குடும்பம் விளங்கும். அது இவரை வச்சு குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம்.
அதுவும் என்ன எத்தனாயிரம் முண்டாட்டி?
ஐயோ ஐயோ, 42 52 பொண்டாட்டியா?
நம்மளாம் பொங்கல் தீபாவளிக்கு துணிமணி எடுக்கல, ரெண்டு பிள்ளைக்கு எடுக்க முடியல. இந்த பிள்ளையெல்லாம் எப்படி ஒரு இடமா வச்சு பெட்ஷீட்டை வாங்கி போத்தி விடுவாரா, இல்ல தார்பாய் வாங்கி போத்தி விடுவாரா?
அடப்பாவி, நீ ஏன் இப்படி யோசிக்கிற? இருந்தாலும் முருகனுக்காக பிறந்து அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை அவரை கொடுக்கறதுக்குதான். பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னா வேற எந்த இடத்திற்காவது போயிருவாரு கலகம் பண்றதுக்கு. பிடிக்கலன்னு சொல்லி கோபத்தை தூண்டியதாலதான் சபதம் போட்டு போயிருக்காரு. என்ன சபதம்? பொழுது அஸ்தமன ஆபரத்துக்குள்ள திருமணத்தை பண்ணி
யாருமா பண்ணி கல்யாணம் செய்து
வச்சிருன்ட்டு நேரா எங்க போயிருக்காரு? பழனி மலைக்கு போயிருக்காரு. அந்த முருக பழனி மலையிலே அங்கே கோபணத்தோடு அமர்ந்திருப்பாரு. இவர் போய் தகவலை சொன்னதும் கோபத்துல கோபணத்தை அவுத்து போட்டுட்டு
மணி மணி மணின்னு
இங்க பாரு, உனக்கு இது ஏது?
ஏய்
பள்ளிக்கூடத்துல இருந்து கட்டிட்டு வந்துட்டியா? சீசன் முடிஞ்சு என்ன பண்ணுவ?
இந்த
இந்தம்மா சைஸ பாருமா.
சம்பளம் பத்தலைன்னு சொல்லி பகல்ல ஐசியா ஆகிறதுக்கு போறேன்.
அட ஏன் நீ வேற. சரி, அந்த முருகன் வரணும், மயில் மேல ஏறி இங்கே வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கைதான். ஆனா கண்டிப்பா இன்னைக்கு அந்த மயில்ல நான் ஏறுறேன். ஏன்
மயில் அப்புறம் முனியாண்டி விழாத்துக்கு தான் அனுப்பணும்.
நீ ரொம்ப கேவலப்படுத்துற?
அப்புறம் நம்ம மூணு மூணு மூடை அரிசியை தூக்கி ஒரு மயில் மேல வச்சா என்னத்துக்காக?
என்ன 3 முட்டை அரிசி யாரு?
நீங்க ரெண்டு மூடை, முறிய ஒரு மூடை, அங்கிட்டு ஒரு அரை மூடை தவிடு.
நான் 2 முட்டாய் உனக்கு. அட ஏன் இருந்தாலும் முருகன் வரும் வரைக்கும் மற்ற வேலைகள் கொஞ்சம் கவனத்தை.
முருகன் அரை மூட்டையா? முருகன்
சம்போ மகாதேவா,
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிருஷ்டி சம்ஹாரம் என்னும் மற்றவர்களுக்கு முதல்வனாக வழங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கன் பொருளால் அவதரித்து துஷ்டடிக்கிறகு சிஸ்ட பிரமாணத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானசக்தி வைப்பத வேலாயத்துக்கு வாங்கி கந்தமார் வேறுபடித்து நவவீரருடன் திருவிளையாடல் செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார் கருள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக இத்தனியாசனத்தில் விட்டிருக்கிறேன்.
சத்தியசிவகாமி தன்மகனே முருகா தரணி புகழ் மமரம் சர்வரசகா சுகமர வேண்டும் மகிழ் வர வேண்டும் மகிழ் மீதிலே தனியழகா என்னிடம் ஓரிலே கல் தோன்றி மண்ணோரா காலத்திற்கு முன்னோடி மூத்த குடிப்பவர்கள் அமழ்கிற தலைவா தங்க மயில் ஏறி தரணிங்க புகழ் மணக்க தனக்கினிகர் நாராயணன் அனைவரும் சூடரான அணியமழை வேளா கதையாசர கந்தா அடியே நாரத மகரிஷி அன்பு வணக்கங்கள் பல.
நலம் பலடைகிற வருகநாதரை வருக. தங்களோட வருகை என்று நல்வரையாக அமைய வேண்டும் என்றிருக்கிறேன். கானத்தாலே மழை பொழிந்து காகந்தன் புகழ்பாடி மாரிமணி என்கின்ற சிறப்பு பெயர் பெற்ற தங்களை ஒரு வார்த்தைகளால் வருக நாரதரே என்று மட்டுமளித்தால் கந்தனை உள்ளம் குளிர்ந்து விடாது. புறப்பற்று வரம்பரப்பால் இறப்பற்று தவையோ ஞானங்களுடைய சகலருக்கும் சகல நேரத்திலும் சகல சபாக்கிகளை வாரி வழங்க காத்திருக்கும் வீணாகட பிரியரை வருக, பிரமணி துறையர் வருக, கலைவாணியின் அன்பிற்கு பாத்திரமானவரே வருக வருக வருக. தங்களின் வருகையால் இந்த தனியாத்திலமே இந்த மேலும் பெருமையடைந்திருக்கிற கவனமாடிய தங்களை அடியேனும் கானத்தாலே வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே நான் முதல் மகனான நாரதரே காரணமாக தினம் வருபவரே முனியே முனியே. நான் மகன் மகனான நாரதரே, நான் முகன் மகனான நாரதரே, காரணமாக தினம் வருபவரே. வருகவே வருக வருகவே உமது வருகவே வளமருகிறவே. வருகவே வருக வருகவே உமது வருகவே வளமருகிறவே மொழியே. காரணமாக
மாதவி தொல்மையினால் கோதை விரித்தார். மாதவி தொல்மையினால் கோதை விரித்தார். தன்
என்ன வருகின்ற வழியில் ரொம்ப களைச்சு போய் வந்த மாதிரி
முருகா, மறுவழியில் வேலிமலை சார்ந்தே தாங்களுக்கு ஒரு கனி கண்டு வந்தது.
பெரிய போராட்டமே நடத்தி முடித்தவர் போல் தெரிகிறீர்களே, பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி முடித்தவர் போல் வேர்த்து விறுவிறுத்து போய் வந்திருக்கிறீங்க.
நிறைய போராட்டங்களை ஆர்ப்பாட்டம் தான். ஆமா மச்சான், உங்களை பார்க்க வரணும்னா அத்தனையும் சந்தித்து வர வேண்டும், அதற்காக வந்திருக்கேன்.
கடுமையான வேலையா, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க தெரிகிறது.
ஆமாமா,
ரொம்ப அசந்து போயிருக்கிறீங்களே,
வர்ற வழியில வேலிமலை சாரலில் தாங்களுக்காக ஒரு கனி கண்டு வந்தேன் என்ற செய்தியை சொல்வதற்காக ஓடோடி வந்தனா, ஓடோடி வர்றப்ப
ஓடோடி இருந்தீங்க. ஏன் ககன மார்க்கமா வர வேண்டியதானே?
களைப்பூ ஏற்பட்டு விட்டது.
சரி, அது என்ன போ?
களைப்பூ, அதான் களைப்பூ.
அப்படியா? ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள்.
ஆமா,
அன்று நாங்கள் கொண்டு வந்த கனியினால் ஒரு நல்ல,
பழம் நீ என்று சொல்லக்கூடிய சிறப்பான ஸ்தலம் உங்களுக்கு இருக்கிறது.
அது மட்டுமா கிடைத்தது, ஒரு கோவண துணி கிடைச்சிச்சு.
கோவண துணி எல்லாம் நான் கொண்டு வந்த கனியினால கிடைச்சது.
மொட்டை அடித்து கொட்டை கட்டி பண்டாரமாய் பரதேசியாய் அன்னைக்கு பழனியில
ஆமா, போறதுக்கெல்லாம் காரணம் நான் தானே சொல்றீங்க.
இல்ல இல்ல, அந்த கனியினால், அந்த கனியினால் ஏற்பட்ட விளைவு.
கனியினால் அது கிடையாது.
இன்றைக்கு என்ன எனக்கு பயம்னா, இன்று ஒரு கனியை கண்டு வந்திருக்கின்றீர்கள்.
அது சொல்லுங்க. ஆமா,
இன்று கண்டு வந்த கனியினால் அந்த கோவணத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா,
இருக்கிற கோமணமும் போயிருமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
சாகரம் சாகரம் முன்னவளே, ஒருபடி சாமச்சோரை நின்னவளே, என் கூடவே சாகரம் முன்னவளே, அது மாதிரி நிலை ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சம்.
கோமணத்தையாவது விட்டுட்டு போடி இந்த மாதிரி. அப்படிலாம் அப்படிலாம் இருக்காது மச்சான்.
உங்களை பார்த்தாலே கதி கலங்குகிறது.
என்ன அதை விட
அதிலும் கனி என்று கூறி வந்தீர்கள் என்றால் மேலும் கதி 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 கலங்குகிறது.
உங்களுடைய கதி நல்ல கதியா தான் இருக்கு மச்சான்.
என்ன கதிபதியாக போகின்றோம்? சரி,
நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே கனி கொண்டு வந்தனால தாங்களாக ஏற்படுத்திக் கொண்ட ஒன்றுதான் அது.
அதை விடுங்க மச்சான், நடந்து முடிஞ்சிருச்சு. அதை கேட்டா என்ன சொல்லுவீங்க? உன் அண்ணன் விநாயக பெருமான் என்னிடம் கேட்டார்
அப்படி இல்ல, அதெல்லாம் கிடையாது. கேட்டார் அதெல்லாம் சொல்ல வரல நானு. வீரத்திற்கும் விவேகத்திற்கும் போட்டி.
போட்டி.
வீரம் என்ற உங்களுக்கும் விவேகம் என்ற விநாயகர் பெருமானுக்கு தான் போட்டி.
நான் வீர